கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஒன்று சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தர் எனக்கா எனக்கும் உமக்கும் நடுநின்று நியாயம் விசாரித்து நீதியை சரிகட்டுவாராக. தாவீது கோலியாத்தின் மீது பெற்ற வெற்றியின் காரணமாக ஜனங்கள் எல்லோரும் தாவீதுக்கு பின் சென்று அவனை புகழ்ந்தனர். இது நிமித்தம் சவுல் தாவீதின் மேல் பொறாமை கொண்டான். தனக்கு பின் தனது குமாரனாகிய யோனத்தானுக்கு பதிலாக தாவீது சிங்காசனத்தில் அமர்ந்து விடுவான் என்று சவுல் பயந்தான். அவன் உள்ளத்தில் பொறாமை நுழைந்ததினால் மனப்பாங்கு மாறியது. இதனால் அவன் தாவீதை வெறுக்க துவங்கினான். தாவீது இப்பூமியில் இராதபடி அவனை கொல்ல வகை தேடினான். தேவன் அவர்கள் இருவரையும் கவனித்து கொண்டிருந்தார். தாவீது கோலியாத்தை கொன்று போடாதிருந்தால் சவுலும் அவன் இராணுவ பெலிஸ்தீனால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கும். தாவீது தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் ராட்சதனாயிருந்த கோலியாத்துக்கு விரோதமாய் யுத்தத்துக்கு சென்றான். காரணம், தன் தேவனாகிய கர்த்தரை குறித்து அவன் மிகவும் மகா வைராக்கியம் உள்ளவனாயிருந்தான். தாவீது எப்படிப்பட்டவன் என்பதையும் தன் தேவனாகிய கர்த்தர் மேல் அவன் கொண்டிருந்த அன்பு உண்மையானது என்பதையும் சவுலின் பதவிக்கா சவுலின் பதவிக்காக ஆசைப்படவில்லை என்பதையும் கர்த்தர் சவுலுக்கு நிரூபிக்க விரும்பினார். ஒரு நாள் சவுல் வழியோரத்திற்கு ஆட்டுத் தொழுவத்தில் இடத்தில் வந்தபோது அங்கே ஒரு கெபி இருந்தது. அதிலே சவுல் மலஜலாதிக்கு போனான். தாவீது அவனை சேர்ந்தவர்களும் அந்த கெபியின் பக்கங்களில் உட்கார்ந்திருந்தார்கள். சவுல் தாவீதின் கைகளில் வசமாக மாட்டிக்கொள்ளும் தருணம் ஏற்பட்டது. அந்த சூழலில் தாவீது சவுலை எளிதில் கொன்றிருக்கலாம். அவனோடு இருந்தவர்கள் சவுலை கொல்லும்படி தாவீதிடம் கூறினார்கள். ஆனாலும் அவர்களுக்கு செவி கொடாமல் சவுலை கொல்லாமல் விட்டுவிட்டான். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாக தீங்கு செய்ய மறுத்துவிட்டான். சவுலின் சால்வையை தொங்கலை தாவீது அறுத்து எடுத்துக்கொண்டான். அந்த சூழ்நிலை கையாளும்படி தேவன் தாவீதை அனுமதித்தார். பழி வாங்குதல் தா வாங்குதலை தாவீது தன் கையில் எடுத்துக்கொள்ளவில்லை. நம்மில் அநேகர் சத்ருவை பழிவாங்கும்படி தேவன் இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாக கூறி பழிவாங்கியிருப்போம். ஆனால் தாவீது அப்படி செய்யவில்லை. எனவேதான் அவன் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று கர்த்தர் கூறினார். அன்பான தேவ பிள்ளையே, இதே விதமான சூழ்நிலை இன்று நீங்களும் சந்திக்கக்கூடும். நீங்கள் செய்தா செய்யாததை செய்ததாக அபாண்டமாக பழி சுமத்தப்பட்டிருக்கலாம். எல்லாவற்றையும் தேவனுடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள். நீதியுள்ள நியாயாதிபதியாகிய அவர் நியாயம் செய்வார்.
சத்துருக்கள் உங்கள் காலடியில் விழுவார்கள். கர்த்தாவே, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய உம்மை துதிக்கிறேன் என்று சொல்லுங்கள். பழிவாங்குதல் தேவனுக்குரியது, அவர் பார்த்து கொள்வார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாலும் தாவீதை போல் கர்த்தர் கரத்திலே எல்லாவற்றையும் ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவன் சவுலை கொல்வதற்கு எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கடந்து வந்தபோது கூட ஒரு நாள் கூட அவன் கை போடவில்லை. அபிசாய் கூக்குரலிட்டது உண்டு, ஆனாலும் அபிசாய்க்கு அவன் செவி கொடுக்கவில்லை. தேவனுக்கு தான் செவி கொடுத்தார். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மீது கைகளை போடலாகாது என்று சொல்லி அமைதியாயிருந்தார். கர்த்தர் எவ்வளவு பயங்கரமாக யுத்தம் பண்ணினார். சவுல் நான்று கொண்டு சாவும்படி செய்தார். ஆனால் தாவீதோ சமஸ்த இஸ்ரவேலுக்கு ஒரு பெரிய அதிகாரியாய் மாறும்படி கிருபை செய்தார். இந்த காலை வேளையிலே கூட உமக்கு விரோதமாய் எத்தனை கூட்டங்கள் கூடினாலும் கலங்காதீர்கள். தேவனிடத்தில் ஒப்புக் கொடுங்கள். உங்களுக்கு வலி இருக்கும், வேதனை இருக்கும், உங்களை குற்றப்படுத்துகிற நாவுகள் உங்களை சூழ்ந்திருக்கும். ஆனாலும் எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்வார் என்று அவருடைய கரத்திலே ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா ஆண்டவரே, யுத்தம் தேவனுடையது. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எப்படிப்பட்ட ஜனங்கள் எழும்பி எங்களை நிந்திக்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், கஷ்டப்படுத்த வேண்டும், எங்களுக்கு வலிகளை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி எத்தனம் பண்ணினாலும் நாங்கள் அமைதியாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி உம்முடைய சமூகத்தில் விட்டுவிட கர்த்தர் உதவி செய்யும். தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.